ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு நம்மளோட Ranjith சாருக்கு வந்து திடீர்னு பயங்கரமான கோவம் வந்துச்சு. இதை பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி தோணுதுன்னா, சிட்டிக்கு கோவம் வந்துருச்சு பாருங்க, சிட்டிக்கு கோவம் வந்துருச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸ் டைலாக் இருக்கும் பாருங்க, அந்த டைலாக் தான் எனக்கு தோணுது. ஏன்னா அப்படியே மரம் மாதிரி ஒரு ரோபோ மாதிரி இருந்த ஒரு மனுஷனுக்கு திடீர்னு நேற்று வந்து Bigboss வந்து ஒரு கழிவு ஊத்துற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னவொடனே அங்கே இருக்கிறவங்களாம் சிரிக்கும் போது கூட ஒரு பெருசாக அவுட் ஆகலை. Jacqueline சிரித்து கை தட்டினாங்க பாருங்க, டென்ஷன் ஆகிட்டார். எதுக்கு இப்போ சிரிச்சிங்க? நான் சிரிக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? எனக்கு அவர் சொன்னது பிடிச்சிருந்தது சிரித்தேன், அதில் என்ன உங்களுக்கு? நீ எதை நினச்சி சிரிச்சுன்னு எனக்கு தெரியும். சரி, அவர் என்ன சொன்னார், அது உனக்கு என்ன தோணுச்சுன்னு கேட்குறாரு. அவங்களுக்கு என்ன தோணுனா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு முதல்ல அவர் சொன்னது தோணுச்சுன்னா நீங்கள் கம்முன்னு கேட்டுட்டு அடுத்த வாரத்தில் ஒழுங்காக பர்ஃபார்மன்ஸ் பண்ண பாருங்கள். ஏன்னா உங்கள் ஒரு ஆளால் நிறைய பேர் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்கள வெளியே போயிட்டாங்க. இங்கே வந்துட்டு டென்ஷன் ஆகுறாரு. அதை வந்து சொல்லி சத்யா கிட்ட சொல்லி டென்ஷன் ஆகுது. என்னன்னா நைன் நைன்னு ஈ மாதிரி கொத்துறது தான் பர்ஃபார்மன்ஸா? அப்படி அப்படி சாப்பாடு சாப்பிட்றியா நீ, சொல்லு சொல்லு அப்படின்றாரு. சத்யா இல்லை அப்படின்றாரு. அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்றதும் இங்கே சில பேர் இருக்காங்கன்றாரு. அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு? இவரோட புத்திலாம் பற்றியும் ரொம்ப கீழ்த்தனமான புத்தி. அந்த அளவுக்கு சாப்பிட்ற புத்தினா அந்த சாப்பாடில் ஏதோ ஒன்று புரியுதுங்களா உங்களுக்கு? நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியல. அதாவது அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடவும் சில பேர் இங்கே இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறார். சரிங்களா? அதுக்கப்புறம் சத்யா என்ன சொன்னார், பார்க்கலாம் விடுங்கண்ணா, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க, இன்னும் இந்த நாளைக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னும் போது அவர் இல்லை சத்யா, நம்ம ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம், நம்ம இடத்துல அதான் இருக்கிற இடத்துல இருந்து அடிக்கிறோம். என்னத்தை கொசுவையா இல்லை ஈ ஓ ஈ அப்படி சொல்லிட்டு போங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒருத்தன் வந்து பென் ஜான்சன் மாதிரி வேகமாக வேகமாக ஓடுவான், ஒருத்தன் வந்து பத்தாவது பிளேஸில் இருப்பான். எப்படியும் பத்தாவது பிளேஸில் ஒருத்தன் வந்து தானே ஆகணும். அந்த மாதிரி நான் இருந்துட்டு போகிறேன், நானும் கூட ஓடுறேன், அவன் வேஸ்ட்டு, அவன் பத்தாவது இடத்துல இருக்கான்னு சொல்லி ஏன் எங்களை அசிங்கப்படுத்துறீங்க? நான் பத்தாவது பிளேஸில் நான் தான் ஓகேன்னு தானே சொல்கிறேன், எனக்கு பரவாயில்ல தானே சொல்கிறேன், என்னை விட வேண்டியது தானே, நீங்கள் என்ன ஓட ஓட மாட்டீங்கன்றார். சார், நீங்கள் பத்தாவது பிளேஸில் ஓடுறது தப்பு கிடையாது. நீங்கள் பத்தாவது பிளேஸில் ஓடுறதுக்காக வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது பேர் உங்களால் வந்து வெளியே போயிருக்காங்க. அதுதான் இங்கே தப்பு. அதை தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி மண்ணு மாதிரி யாருமே இல்லை. வெளியில் போனவங்க எல்லாருமே ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் போனாங்க. ஆனால் உங்கள் அளவுக்கு இந்த எழுபது நாளும் ஒன்றுமே பண்ணாமல் ஓட்டின ஒரு ஆளும் இல்லை. சத்யா கூட ரெண்டு வாட்டி கேப்டன் ஆகிட்டார். நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒரு கேப்டன்ஷிப்னு போன வாரம் கிடச்சிது, பண்ணீங்களே ஏதாவது? இல்லை சொல்லுங்கள் சார். சாரி, போன வாரம், அதான் போன வாரம் முடிய போகுது, இந்த வாரத்தில் ஒன்றுமே பண்ணல. நீங்கள் பேசுங்க, தங்கம் வெள்ளி வைரம், என்ன நகை கடையில் ஒர்க் பண்ணியிருந்தீங்களா? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். இங்கே Ranjith இவ்வளோ தூரம் கொந்தளிச்சு, இவர் கொந்தளிச்சாருன்னா நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அன்னைக்கு Soundarya வந்துட்டு இந்த சைக்கிள் ஓட்டும்போது அப்படியே மூஞ்சில் வச்சு தேய்க்கிறேன்றார். எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை விட்டார். யார்? Muthukumaran. சோத்துக்கு அவன் வழி இல்லாமல் இருக்கா, அவனுக்குலாம் வந்துட்டு பேச்சு தேவைப்படுது, அதுக்கு வந்துட்டு அந்த ஜட்டின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணார். ஸோ ரொம்ப டூ மச்சாக பேசிகிட்டு இருக்காப்புல. சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். Ranjith சார் இது வரைக்கும் உள்ளே இருந்தது அவரோட கேம் திறமையால நினைக்கிறீங்களா, இல்லை அது ஒரு ஃபுளுக்குள்ள இருக்காருங்க நீங்கள் வேறு அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.